உலக வாழ் தமிழ் பேசும் மக்களுக்காக உடனுக்குடன் செய்திகளை வழங்கும் ஆதவனின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் கிருஷாந்த் ஜெயக்கொடி. கம்பஹா நகரில் உள்ள பேருந்து நிலையத்திற்கு அருகில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. இந்த தாக்குதல் சம்பவத்தில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கம்பஹா நகரில் உள்ள பேருந்து நிலையத்திற்கு அருகில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு சந்தேக நபர்கள் சிறிய லொரி ஒன்றை இலக்கு வைத்தே இந்த துப்பாக்கிச்சூடை நடத்தியுள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடந்த நேரத்தில் சிறிய லொரியில் பயணித்த இரண்டு பேர் வாகனத்திலிருந்து இறங்கி அருகில் உள்ள கடைக்கு ஓடியுள்ளனர். இதனால் அவர்களுக்கு இந்த தாக்குதலால் காயம் ஏதும் ஏற்படவில்லை என்று போலீசார் தெரிவித்தனர். மேலும் இந்த துப்பாக்கிச் சூட்டில் லொரிக்கு மட்டுமே சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் துப்பாக்கிச் சூட்டுக்கு காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். தப்பிச் சென்ற சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக கம்பஹா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதிவேக நெடுஞ்சாலைக்கான விசேட போக்குவரத்து திட்டத்தை நாளை முதல் செயற்படுத்த தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு திட்டமிட்டுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலும் சில உள்நாட்டு செய்திகளின் தொகுப்பு அடுத்து. புத்தாண்டுக்காக தங்களது சொந்த ஊர்களுக்கு சென்ற மக்கள் கொழும்பு மற்றும் பிற நகரங்களுக்கு திரும்புவதற்கு வசதியாக நாளை முதல் அதிவேக நெடுஞ்சாலைகளுக்கான விசேட போக்குவரத்து திட்டத்தை செயற்படுத்த தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு திட்டமிட்டுள்ளது. எதிர்வரும் இருபத்தோராம் தேதி வரை முன்னெடுக்கப்படவுள்ள இந்த திட்டத்திற்காக சுமார் எட்நூறு மேலதிக பேருந்துகளை ஈடுபடுத்துவதற்கு எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. புத்தாண்டு காலத்தில் பிரயாணங்களை மேற்கொள்ளும் பயணிகளின் வசதி கருதி இன்றைய தினமும் விசேட பேருந்து மற்றும் தொடருந்து சேவைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதன்படி இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான முன்னூறு பேருந்துகள் மேலதிகமாக சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதம செயற்பாட்டு அதிகாரி தெரிவித்துள்ளார். அத்தோடு மேலதிகமாக இருபது ரயில் சேவைகளும் முன்னெடுக்கப்படவுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. வவுனியா பூந்தோட்டம் பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற விபத்தில் மூவர் காயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பூந்தோட்டம் பாடசாலை திசையிலிருந்து வவுனியா நகரம் நோக்கி சென்று கொண்டிருந்த மோட்டார் சைக்கிளுடன் எதிர் திசையில் வந்த மற்றொரு மோட்டார் சைக்கிளும் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றது. விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இரு பெண்கள் மற்றும் இளைஞர் ஒருவர் காயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவ இடத்திற்கு வருகை தந்த வவுனியா போக்குவரத்து போலீசார் விபத்து தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். தமிழ் சிங்கள சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு மட்டக்களப்பு மாநகர சபையினால் பட்ட திருவிழா நேற்று மாலை கல்லடி கடற்கரையில் இடம்பெற்றது. இந்த போட்டியில் தனியாகவும் குழுவாகவும் போட்டியாளர்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
மட்டக்களப்பு மாநகர சபையின் ஆணையாளர் தனஞ்சயன் தலைமையில் இடம்பெற்ற இந்த போட்டியில் பிரதம அதிதியாக மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டினா முரளிதரன் கலந்து கொண்டிருந்தார். போட்டியில் பங்கு பற்றி வெற்றி பெற்றவர்களுக்கு பெறுமதியான பணப்பரிசல்கள் அரசாங்க அதிபரால் வழங்கி வைக்கப்பட்டது. போட்டியானது புத்தாக்கம், கலைநயம், பிரம்மாண்டம் மற்றும் பிரதேசத்தின் பாரம்பரியங்கள் என்பவற்றை பிரதிபலிக்கும் வகையில் அமைந்த கருப்பொருளின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட பட்டங்கள் கருத்தில் கொள்ளப்பட்டு உருவாக்கப்பட்டிருந்தமை விசேட அம்சமாகும். இந்த பட்டு திருவிழாவினை காண அதிகளவான பொதுமக்கள் கலந்து கொண்டிருந்ததுடன் இருபதுக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் பங்கேற்றிருந்தனர். மட்டக்களப்பு தேர்தல் அலுவலக உத்தியோகத்தர்கள் நலன்புரி சங்கத்தினால் தேர்தல் தொடர்பான விழிப்புணர்வு வாசகங்கள் பொறிக்கப்பட்ட வாக்குப்பட்டி வடிவிலான அழகிய பட்டம் ஒன்றும் வானில் பறக்கவிடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை இன்று தபால் நிலையங்களுக்கு விநியோகிக்கப்பட உள்ளதாக தபால் மா அதிபர் ருவான் சத்குமார தெரிவித்துள்ளார். ஏப்ரல் இருபதாம் தேதி வாக்காளர் அட்டைகளை விநியோகிப்பதற்கான விசேட நாளாக ஒதுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை இன்று தபால் நிலையங்களுக்கு விநியோகிக்கப்பட உள்ளதாக தபால் மா அதிபர் ருவன் சத்குமார் தெரிவித்துள்ளார். மாவட்ட அளவில் வாக்காளர் அட்டைகளே இவ்வாறு விநியோகிக்கப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு வீட்டுக்கும் வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த செயற்பாடுகள் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரை முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்காக ஏப்ரல் இருபதாம் திகதியை விசேட நாளாக ஒதுக்கியுள்ளதாக தெரிவித்துள்ள தபால் மா அதிபர் இருபத்தி ஒன்பதாம் திகதிக்கு பின்னர் வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்க முடியாது என்றும் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் இருபத்தி ஒன்பதாம் திகதிக்கு பின்னர் அருகிலுள்ள தபால் நிலையத்திற்கு சென்று தங்கள் அடையாளத்தை உறுதிப்படுத்தி வாக்காளர் அட்டைகளை பெறக்கூடிய வசதியை தாங்கள் ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இதுவரை பெறப்பட்ட வாக்காளர் அட்டைகளில் எழுபது வீதத்திற்கும் அதிகமானவை விநியோகிக்கப்பட்டுள்ளதாகவும் தபால் மா அதிபர் ருவன் சத்குமார் தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவது தொடர்பான பரிந்துரைகளை விரைந்து சமர்ப்பிக்குமாறு ஜனாதிபதி சட்டத்தரணி ரிஸ்னி அர்ஷகுலரத்ன தலைமையிலான குழுவினரிடம் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார வலியுறுத்தியுள்ளார்.
பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவது தொடர்பான ஆரம்பகட்ட கலந்துரையாடல் நீதி, சிறைச்சாலைகள் மற்றும் இன ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தலைமையில் கடந்த வாரம் நீதியமைச்சில் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவது குறித்து ஆராய்வதற்காக கடந்த பிப்ரவரி மாத இறுதியில் ஜனாதிபதி சட்டத்தரணி ரின்லி அரஸ்குலரத்ன தலைமையில் நியமிக்கப்பட்ட குழுவினரும் பங்கேற்றிருந்தனர். இதன்போது கருத்து வெளியிட்ட நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்பதே அரசாங்கத்தின் நிலைப்பாடாகும் என சுட்டிக்காட்டினார். மேலும் இந்த சட்டத்திற்கு மாற்றீடாக கொண்டுவரப்படவுள்ள சட்டமானது உலகளாவிய பயங்கரவாதம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய சவால்களுக்கு திறம்பட முகம் கொடுக்கக்கூடிய வகையில் அமைய வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இந்த புதிய சட்டமானது சர்வதேச நியமங்களூடாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு நாட்டின் அரசியலமைப்பினூடாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ள மனித உரிமைகள் மற்றும் கருத்து சுதந்திரம் என்பவற்றை பாதிக்காத வகையில் இருக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் நியமிக்கப்பட்டிருக்கும் குழுவானது மிக குறுகிய காலத்திற்குள் பயங்கரவாத சட்டத்தை இல்லாதொழிப்பதுடன் தொடர்புடைய விடயங்களை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். எதிர்வரும் மே மாத ஆரம்பத்திலிருந்து இது குறித்து பொதுமக்கள் மற்றும் சிவில் சமூகங்கள் உள்ளடங்கலாக சம்பந்தப்பட்ட தரப்பினரின் கருத்துக்களை அறிந்து கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் அர்ச்சன நாணயக்கார தெரிவித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
உள்ளாட்சிமன்ற தேர்தலில் மட்டக்களப்பு மாநகர சபையில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் நேற்று இடம்பெற்றது. நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தமிழ் மக்களை ஏமாற்றி வருவதாக தெரிவித்தார்.
மட்டக்களப்பு கூலாவடி டிஸ்கோ விளையாட்டுக் கழக மைதானத்தில் முன்னாள் மாநகர முதல்வர் சரவணபவன் தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. இந்நிகழ்வில் இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான இரா சாணக்கியன், ஸ்ரீநேசன், ஸ்ரீநாத், இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளர் துரைராசசிங்கம் உட்பட கட்சியின் பிரதேச கிளை நிர்வாகிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது கருத்து வெளியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தமிழ் மக்களிடம் பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி அவர்களின் ஆதரவை பெற்றதன் பின்னர் தமிழர்களின் தலையில் குட்டும் செயற்பாடுகளை முன்னெடுத்து வருவதாக விசனம் வெளியிட்டார்.
வாக்கு போடுங்கள், உங்களுக்கு காசு தருகின்றோம் அல்லது நிதி தருகின்றோம் என்று கூறுவது ஒரு ஜனாதிபதி கூறுவதற்கு அழகான விடயமா என்று யோசித்து பாருங்கள். எமது தமிழ் தேசியத்தை பாதுகாக்கின்ற பொறுப்பு எமக்கு இருக்கின்றது. இந்த தேசிய மக்கள் சக்தி கடந்த காலங்களில் அவர்களுடைய அரசாங்கம் சரி, அமைச்சர்கள் சரி, என்ன பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்? அவர்களால் இந்த மட்டக்களப்புக்கு மண்ணுக்கு வந்து படையினர் வைத்திருக்கின்ற நிலங்களை நாங்கள் விடுவிப்போம், அல்லது அதை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றோம், அல்லது மயிலத்தனை மடு மாதவனையை நாங்கள் உடனடியாக மேய்ச்சல் தரைக்கு தருகின்றோம், அல்லது வனவிலாக சூறையாடுகின்ற காணிகளை உங்களுக்கு தருகின்றோம். நாங்கள் சொல்லிய பிரச்சனைகளுக்கு பதிலே சொல்ல முடியவில்லை, அவராலும் சொல்ல முடியவில்லை, அவர்களோடு இருக்கின்ற வடகிழக்கு தமிழ் பாராளுமன்ற தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்களாலும் சொல்ல முடியவில்லை என்றது. காணாமலாக்கப்பட்டோர் மற்றும் கைது செய்யப்பட்டோர் சம்பந்தமாக அமைச்சர்மார் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பதிலை சொல்கின்றார்கள். ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு விதமான ஒவ்வொரு உறுப்பினர்களும் ஒவ்வொரு விதமான பதிலை சொல்கின்றார்கள். வட வடகிழக்கில் இருக்கின்ற தமிழ் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேச திராணியற்று முதுகெலும்பு அற்றிருக்கின்றார்கள்.
அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தை ஒரு ரூபா கூட நிதி ஒதுக்கவில்லை. இந்தியாவினுடைய நிதியினூடாகத்தான் அபிவிருத்தி திட்டங்களை செய்வோம் என்று சொல்லி திசை காட்டி சின்னத்தினுடைய நிதியமைச்சர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவருடைய உரையிலே சொல்லியிருந்தார். நாங்கள் எதிர்வரும் காலத்திலே இந்த மாநகர சபையிலே பல விடயங்களை செய்வதாக இருந்தால் பல வெளிநாடு முதலீடாளர்களை நாங்கள் நேரடியாக கொண்டு வரக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கிக் கொள்ளலாம். பல நாடுகளுடன் நாங்கள் பேசக்கூடிய சூழலை உருவாக்கிக் கொள்ளலாம். பல நாடுகளுடன் சேர்ந்து சில ஒப்பந்தங்களை செய்து எங்களுடைய மாநகர சபையை நாங்கள் கட்டியெழுப்ப வேண்டிய வழிகளை நாங்கள் கையாளலாம். என்றால் இந்த மாநகர சபையில் இருக்கும் பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனை எங்களுக்கு தான் தெரியும். இந்த மாநகர சபை எல்லையை பற்றி தெரிந்தவர்கள், இந்த பிரதேசத்தை பற்றி தெரிந்தவர்கள் தான் இந்த பிரதேசத்தில் ஆட்சி செய்ய வேண்டும். தென்னிலங்கையிலே இருந்து வந்து திசை காட்டியிலே இருக்கும் அநுரகுமார திசாநாயக்க செய்ய முடியாது. வேற வேற கட்சியிலே இருந்து இன்று திசை காட்டியோட சேர்ந்திருக்கும் இல்ல சில புல்லுருவிகளாலும் செய்ய முடியாது. அது நாங்கள் மட்டும்தான் செய்ய முடியும்.
என்ன சார், எய்தவன் இருக்க அம்பை நோகின்றார்கள். அதாவது பெரிய முதலைகளை எல்லாம் விட்டுவிட்டு சிறிய முதலைகளை பிடிக்கின்றார்கள். இந்த ஊழல், மோசடி, கொலை, கடத்தல், காணாமல் ஆக்கின்ற விடயத்தில் பெரிய பெரிய இயக்குநர்கள் இருந்தார்கள். அந்த இயக்குநர்களை விட்டுவிட்டு சிறிய சிறிய ஆட்களை பிடிக்கின்றார்கள். அவர்கள் சிறிய என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒரு சிறிதா பெரிதா என்றது பிறகுதான் தெரியும். அழகாக ஆசாத் மௌலானா அவர்கள் சொன்னார், ஒரு சாட்சியம் சொல்லி இருக்கின்றார். இப்போது அவர் வந்து இன்டர்நேஷனல் ரீதியாக, சர்வதேச ரீதியாக அவர் வந்து ஜெனீவாவில் சாட்சியம் சொல்லக்கூடிய ஒருவராக மாறிவிட்டார். அவருடைய வாக்குமூலங்கள் அனைத்தையும் அழகாக படித்து பார்த்தால் பல உண்மைகள் வெளிவருகின்றன. ட்ரிபோலி பிளாட்டூன், ட்ரிபோலி பிளாட்டூன் என்று சொல்லி தங்களுக்கு வேண்டாதவர்களை, தங்களுக்கு எதிராக பேசுகின்றவர்களை, விமர்சிக்கின்றவர்களை கடத்தி கொண்டு சென்று கொல்வதற்கும் சித்திரவதை செய்வதற்கும் அந்த சட்ட விரோதமான ட்ரிபோலி பிளாட்டூன் இருந்ததாக ஆசாத் மௌலானா அவர்கள் தன்னுடைய வாக்குமூலத்தில் சொல்லியிருக்கிறார். அந்த ட்ரிபோலி பிளாட்டூனை பயன்படுத்தி கடத்தல், காணாமல் ஆக்குறது, கொலை, சித்திரவதையை செய்தவர் என்ற அடிப்படையில் இப்போது ஒருவர் கைது செய்யப்பட்டது. அடுத்தடுத்து இந்த சமூக வலைதளங்களில் சிலரது பெயர்கள் அடிபட்டுக் கொண்டிருக்கின்றது. அவர் பிடிபடலாம், இவர் பிடிபடலாம். இந்த தேசிய மக்கள் சக்தியினர் திசை காட்டியினர். அவர்கள் சொன்ன வாக்குறுதி சரியாக இருக்குமாக இருந்தால் பெருந்தொகை பணம், கோடிக்கணக்கான பில்லியன் ரூபாய் பணங்கள் திருடப்பட்டிருக்கிறது. ஆகவே திருடர்களை பிடித்தால் திருடப்பட்ட பணத்தை பிடிக்க வேண்டும். திருடப்பட்ட பணத்தை எடுத்துக்கொண்டு வந்தால் கஷ்டப்படுகின்ற மக்களுக்கு அவர்களுடைய நிவாரண திட்டங்களை அல்லது அபிவிருத்தி திட்டங்களை செய்வதற்கு அருமையான சந்தர்ப்பமாக இருக்கும்.
இலங்கை மின்சார சபை அதன் செலவுகளை குறைக்காமல் மேலும் கட்டண குறைப்புகளை மேற்கொள்ளக்கூடாது என இலங்கை மத்திய வங்கி அதன் வருடாந்த பொருளாதார மதிப்பாய்வு அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது.
மின்சார கட்டணம் இரண்டு சந்தர்ப்பங்களில் குறைக்கப்பட்ட போதிலும் கடந்த ஆண்டு நூற்றி நாற்பத்தி எட்டு புள்ளி ஆறு பில்லியன் ரூபாவை இலங்கை மின்சார சபை லாபமாக ஈட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதியில் இருநூற்று தொன்னூற்றி இரண்டு புள்ளி எட்டு பில்லியன் ரூபாயாக காணப்பட்ட இலங்கை மின்சார சபையின் குறுகிய கால கடன்கள் மற்றும் பொறுப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நூற்று இருபத்தி மூன்று புள்ளி ஆறு பில்லியன் ரூபாயாக குறைவடைந்துள்ளது என மத்திய வங்கி அறிவித்துள்ளது. அதேபோன்று நீண்டகால கடன்கள் நானூற்று பதிமூன்று புள்ளி மூன்று பில்லியன் ரூபாயிலிருந்து நானூற்று ஒன்பது பில்லியன் ரூபாயாக குறைவடைந்துள்ளது. அதே நேரம் இலங்கை மின்சார சபை அதன் செலவுகளை குறைக்காமல் மேலும் கட்டண குறைப்புகளை மேற்கொள்ளக்கூடாது என மத்திய வங்கி அதன் வருடாந்த பொருளாதார மதிப்பாய்வு அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. அவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபட்டால் இலங்கை மின்சார சபையின் நிதி செயல்திறன் குறையலாம் என்று மத்திய வங்கி எச்சரித்துள்ளது. கடந்த ஆண்டு நாட்டில் உற்பத்தியான மொத்த மின்சாரத்தில் முப்பத்தி இரண்டு புள்ளி ஆறு வீதம் அனல் மின் உற்பத்தியினூடாகவும் முப்பத்தி இரண்டு புள்ளி மூன்று வீதம் நீர் மின் உற்பத்தி நிலையங்களூடாகவும் பெறப்பட்டுள்ளது. இருபத்தி ஒரு புள்ளி இரண்டு சதவீத மின் உற்பத்தி பாரம்பரியமற்ற முறைகளின் அடிப்படையிலும் பதிமூன்று தசம் ஒன்பது வீத மின்சார எரிபொருளை கொண்டு உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
மூன்று நாட்களுக்கு மேலாக இறந்த நிலையில் கதிரையொன்றில் அமர்ந்த நிலையில் காணப்பட்ட சடலம் ஒன்றை சம்மாந்துறை போலீசார் கண்டெடுத்துள்ளனர். அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்டு விளியனடி சந்தி பகுதியில் அமைந்துள்ள உலக சிகை அலங்கார கடையொன்றிலே இந்த சடலம் போலீசாரினால் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களிடமிருந்து கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைவாகவே நேற்று மாலை குறித்த சடலம் கண்டெடுக்கப்பட்டது. இது சுமார் ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஆணொருவரின் சடலம் என்பதுடன் உயிரிழந்தவர் வாடகை கடையில் சிகை அலங்கார கடை நடத்தி வந்தவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் மட்டக்களப்பு ஏறாவூர் பகுதியைச் சேர்ந்தவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த நபர் வேலையின் நிமித்தம் சிகை அலங்கார கடை வேலைகளை முடித்து கடையறைக்குள் இரவு தூக்கத்தை கழிப்பவர் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த நிலையில் இவர் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னரே உயிரிழந்துள்ளார் என்றும் இவர் மரணமடைந்தது கொலை செய்யப்பட்டா அல்லது தற்கொலை செய்து கொண்டா அல்லது இயற்கையான மரணமா என்பது தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் சம்மாந்துறை போலீசார் தெரிவித்துள்ளனர். நாட்டின் பல பகுதிகளில் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் சப்ரகமுவ, மத்திய, தென், வடமேல், ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களில் இன்று பிற்பகல் அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இந்த சந்தர்ப்பங்களில் காற்றின் வேகம் ஓரளவு பலமாக காணப்படும் என்றும் பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் கடலும் சற்று கொந்தளிப்பாக காணப்படும் என்பதால் மீனவர்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அதே நேரம் நாட்டின் சில இடங்களில் இன்று மனித உடலால் உணரக்கூடிய வெப்பநிலை எச்சரிக்கை மட்டத்திற்கு அதிகரிக்கக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அந்த வகையில் வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல், தென் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ரத்தினபுரி மற்றும் மொனராகலை மாவட்டத்திலும் வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கண்டி, கேகாலை, மாத்தளை, பதுளை, நுவரெலியா ஆகிய மாவட்டங்களை தவிர்ந்த ஏனைய மாவட்டங்களில் முப்பத்தொன்பது பாகை செல்சியஸ் முதல் நாற்பத்தி ஐந்து பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த ஒரு மாத காலத்திற்கு மேலாக எலும்பு முறிவு மற்றும் கண் சிகிச்சை பிரிவுகளுக்குரிய வைத்திய நிபுணர்கள் பற்றாக்குறை காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. முல்லைத்தீவு, மாங்குளம், மல்லாவி மற்றும் விஸ்வமடு, உடையார்கட்டு ஆகிய பிரதேச மக்களுக்கும் கிளிநொச்சி மாவட்ட மக்களுக்கும் சிகிச்சை வழங்கும் பிரதான வைத்தியசாலையாக கிளிநொச்சி பொது வைத்தியசாலை காணப்படுகிறது. இந்த நிலையில் இந்த பொது வைத்தியசாலையின் எலும்பு முறிவு சிகிச்சை பிரிவு, கண் சிகிச்சை பிரிவு என்பவற்றுக்கான வைத்திய நிபுணர்கள் கடந்த ஒரு மாத காலத்திற்கு மேலாக இல்லாத நிலை காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மயக்க மருந்து நிபுணர் ஒருவர் மாத்திரமே கடமையாற்றி வருவதாகவும் குறிப்பிடப்படுகிறது. ஏனாயின் பிரதான நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள இந்த வைத்தியசாலையில் விபத்துக்களில் காயமடையும் அதிகளவானவர்கள் அனுமதிக்கப்படும் நிலையில் இவ்வாறு வைத்திய நிபுணர்கள் இன்மை, மயக்க மருந்து நிபுணர் பற்றாக்குறை என்பன நோயாளர்களுக்கு சிரமங்களை ஏற்படுத்துவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விடயத்தில் மாகாண சுகாதார அமைச்சு மற்றும் மத்திய சுகாதார அமைச்சுக்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டில் கடந்த புத்தாண்டு காலப்பகுதியில் ஏற்பட்ட விபத்துக்களில் சிக்குண்டு கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் மட்டும் நானூற்று பன்னிரண்டு பேர் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஏப்ரல் பதிமூன்று பதினான்காம் தேதிகளில் இடம்பெற்ற பல்வேறு விபத்துக்கள் காரணமாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் அவசர விபத்து பிரிவில் நானூற்று பன்னிரண்டு பேர் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவின் பணிப்பாளர் வைத்தியர் இந்திக்க ஜாகொட தெரிவித்துள்ளார். இந்த விபத்துகளில் பெரும்பாலானவை வீடுகளில் இடம்பெற்றவை எனவும் இதில் சிக்குண்டு நூற்று பத்து பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் வீதி விபத்துக்கள் காரணமாக தொன்னூற்று நான்கு பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அதே நேரம் பட்டாசு விபத்துக்கள் காரணமாக அனுமதிக்கப்படுவோரின் எண்ணிக்கை குறைந்துள்ளதாகவும் ஏப்ரல் பதிமூன்று பதினான்கு ஆகிய இரு நாட்களிலும் இரண்டு பேர் மாத்திரமே இது தொடர்பாக அனுமதிக்கப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களில் மதுபோதையில் வாகனம் செலுத்திய சாரதிகள் எட்நூறு பேர் மீது வழக்கு பதிவு செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதிகளில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளின் போது இவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் முத்திக்க மனதுங்க மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் ஆதவனின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. விரைவாக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Athavan news dot com என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். தொடர்ந்தும் ஆதவனின் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.